மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான அழகர் vaigai ஆற்றில் இறங்குவதற்கான வரலாறு என்ன என்பதை இந்த வீடியோல பார்க்கலாம். அழகர் மலையில இருக்கும் நூபுர கங்கை தீர்த்தத்தில் சுபதஸ் முனிவர் தன்னிலை மறந்து தவம் இருக்கும் பொழுது அங்கு வந்த துர்வாச முனிவர் தன்னை மதிக்கவில்லை என்று நினைத்து மண்டூகமாக தவளையாக போ என சபிக்கிறார். மதுரைக்கு கிளம்புகிறார். தல்லாக்குளத்தில் மதுரை மக்களின் பிரம்மாண்டமான எதிர் சேவை தண்ணீர் பீச்சு வைபவத்துடன் kalalagar vaigai ஆற்றில் இறங்குகிறார். அப்போது அவர் அணியும் ஆடையின் நிறத்தின் ரகசியம் என்னவென்றால், ஆண்டாள் சூடி கொடுத்த மாலை, அவரது தைலம், திருமஞ்சன பொடி இவற்றை அழகருக்கு சாற்றும் பொழுது அவரின் மல்லு உடையுடன் அது சேரும் பொழுது ஒரு நிறம் கிடைக்கும். பச்சை, ஊதா, மஞ்சள் என ஏதோ ஒரு நிறம். அந்நிறத்தை பொறுத்தே அவ்வாண்டு எப்படி இருக்கும் என்பதை மக்கள் அறிவர். பின்னர் வண்டியூர் சென்று திருமஞ்சனம் முடித்து சந்தன காப்பு பெற்று தசாவதாரத்தின் ஏழு அலங்காரங்கள் கொண்டு சேஷ வாகனத்தில் அருள் புரிவார். அதன் பின்னர் தேனூரில் சாப விமோச்சனம் தருட கருட வாகனத்தில் எழுந்தருள்வார். சாப விமோச்சன நிகழ்விற்கு பின் தந்தத்தால் செய்யப்பட்ட பல்லக்கில் கோரிப்பாளையம் சென்று ராமநாதபுரம் சமஸ்தானத்திற்கு உண்டான மண்டபத்தில் எழுந்தருளி பின் பூப்பல்லக்கில் அழகர் எழுந்தருளி அழகர் மலைக்கு புறப்படுவார். இத்துடன் சித்திரை திருவிழா இனிதே முடிவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.